புக் ஃபேருக்கு வரதுல என்ன அட்வான்டேஜ்னா வந்து இப்போ ஆன்லைனில் பார்க்குறோம், வேற எங்கேனா ப்ரௌஸ் பண்ணி பார்க்குறோம், அந்த புக்ஸ் எல்லாம் வாங்கணுமா வேண்டாமா அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கும். ஸோ மேபி வாங்குறது கம்மியாகலாம். ஆனால் இங்கே வந்து புக்ஸை நேராக பார்க்கும்போது உங்களுக்கு அந்த அந்த புக்கோட பிளர், அந்த இது, அந்த பரிச்சயம், புக்கை ஹோல்ட் பண்ணுறது, அந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதுலேயே நீங்கள் பாதி புக்கு வாங்கிடுவீங்க. So it is an amazing experience to know. எவ்வளோ தான் audio books, I hear audio books a lot, okay, எவ்வளோ தான் ஆடியோ புக்ஸ், இ புக்ஸ் எல்லாம் இருந்தாலும் ஒரு புத்தகத்தை கையில் வச்சு படிக்கிற அளவுக்கான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நமக்கு சின்ன வயசுலேருந்து கிடைச்சவங்களுக்கு அது வந்து மாற போகிறது இல்லை. ஸோ எப்படி இ புக்ஸ்க்கும் ஆடியோ புக்ஸ்க்கும் ஒரு ஒரு ஆடியன்ஸ், ஒரு ரீடர்ஸ் இருக்காங்களோ, அதே மாதிரி கட்டாயம் வந்து பதி பதிப்பில் வர புக்ஸுக்கும் வந்து ஒரு ஆடியன்ஸ் கட்டாயம் இருப்பாங்க. அதோ அதோட எக்ஸ்பீரியன்ஸ் தனி. அந்த புக், புது புக்கோட வாசனை, அதை எடுத்து கையில் வச்சு படிக்கிறது, அந்த பிளர்பை பார்த்துட்டு ஓகே இந்த புக் நமக்கு செட் ஆகும் அப்படின்னு டிசைட் பண்ணி வாங்குறது, அதெல்லாம் வந்து ஒரு தனி எக்ஸ்பீரியன்ஸ். அது வந்து பார்த்தா தான் தெரியும்.
ஆடியருங்க வாங்க.
கட்டாயங்கிறதுனால ஒரு நான் ஃபர்ஸ்ட் ரெண்டு வருஷம் வரல, இது ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கோம் இங்கே. ஸோ அதுக்கே வந்து we could know we could grab so many books. நிறைய புக்ஸ் வாங்க முடிஞ்சது, தமிழ் புத்தகம் நிறைய வாங்க முடிஞ்சது. நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இது. ஸோ நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக வருவோம்.
அன்பார்ந்த தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். சந்தானம் நாகராஜன் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மிக அருமையான புத்தக கண்காட்சிக்கு வந்திருக்கின்றேன் பெங்களூரிலே. இந்த புத்தக கண்காட்சியில் ஏராளமான புத்தகங்கள், எல்லா விதமான வயதினருக்கும் எல்லா விதமான அணுகுமுறையில் உள்ளவர்களுக்குமான அருமையான புத்தக கண்காட்சி. இதை அமைப்பதற்கு எவ்வளவு சிரமப்பட்டிருக்கார்கள் என்பதை பார்த்தேன். அற்புதமான இந்த புத்தக கண்காட்சிக்கு அனைவரும் வர வேண்டும், தங்களுக்கு தேவையான புத்தகங்களை வாங்கிக் கொள்ள வேண்டும் என்று நான் பலமாக கூறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நான் சண்முக சுந்தரம், பெங்களூரில் எழுபது வருடம் வருடமாக வாழ்ந்து வருகிறேன். இந்த புத்தக கண்காட்சியை இன்று வரையிலும் யாரும் இதை செய்யவில்லை. கடந்த மூன்று வருடங்களாக திரு முத்துமணி நன்னன் அவர்கள் முயற்சி எடுத்து நன்றாக செய்து வருகிறதையும் பார்க்க பார்த்து கொண்டிருக்கிறேன்.
வகையான புத்தககிறார்.
மிக்க மகிழ்ச்சி. இது தொடர்ந்து செய்வார் செய்வார்கள் என்று நான் நம்புகிறேன்.
கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்று ஔவையார் சொன்னார். எப்படி இருந்தாலும் என்ன இருந்தாலும் என்ன செய்தாலும் எங்கே இருந்தாலும் வாசிக்க வேண்டும். வாசித்தல் என்பது கற்றல், கற்றல் கற்பிப்பது. கற்றல் மிக மிகவும் நல்லது. இன்றைக்கு வானத்திலே பறக்கின்றார்கள் என்றால் அவர்கள் கற்ற கற்றதைக் கொண்டுதான் பறக்கின்றார்கள். கல்வி வள்ளல்கள் பாரதம் எழுதிய சேக்கிழ சேக்கிழார் போன்றவர்கள், கம் ராமாயணத்தை எழுதிய கம்பர் போன்றவர்கள்லாம் கற்றதினால்தான் அவ்வளோ பெரிய நூல்களை, அவ்வளோ பெரிய கல்வி களஞ்சியத்தை உண்டாக்கினார்கள். இப்பொழுது நாமும் கற்க வேண்டும். கண்டதையெல்லாம் கற்க வேண்டும். கண்டதை கற்றால் பண்டிதனாகலாம் என்று பெரியவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். நானெல்லாம் வழியில் சென்று கொண்டிருந்தால் அங்கே ஒரு பேப்பர், ஒரு சின்ன துண்டு பத்திரிகை கிடந்தாலும் எடுத்து படிப்பேன். அதிலிருந்து நான் சில விஷயங்களை தெரிந்து கொள்வேன். சின்ன சின்ன விஷயங்களை தெரிந்து கொண்டால்தான் மனித வாழ்க்கைக்கு அது மிகவும் வேண்டியவையாக உகந்ததாக இருக்கும். நானெல்லாம் ஒரு ஐந்தாம் கிளாஸ் படித்து விட்டு நான் பாட்டு எழுதுனேன்னா கண்டதையெல்லாம் படித்தேன். சிவப்பு குயில், வெள்ளிக்குடம் என்ற நூல்களை எழுதினேன். நந்தனார் காசு பேசுது என்ற நாடகம் எழுதினேன். ஆனால் அதற்கு காரணம் படிக்க வேண்டும். நான் வந்து மிகவும் பட்டதாரி அல்ல, சாதாரண ஒரு படிப்பு தான், படிப்பாளி தான். இருந்தாலும் கண்டதையெல்லாம் படித்ததினால் நான் ஒரு பண்டிதனாக, ஒரு கவிஞனாக, ஒரு பாவலனாக வளர முடிந்தது. எனவே எல்லோரும் கற்க வேண்டும், கற்க வேண்டும், கற்க வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இது வந்துட்டு மூணாவது வருஷம் கண்டினியூவாக நாங்கள் வந்து வருஷம் வருஷம் வந்துட்டுருக்குறோம். எல்லா டைப்பான புக்குமே நாங்கள் படிக்கிறோம். ஸோ இங்கே ஆல்மோஸ்ட் ஒரு முப்பது கவுண்டர் கிட்ட இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் விரும்புகிற புக்கு எல்லாமே இங்கே கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஸோ இந்த மாதிரி பெங்களூரில் வந்துட்டு ஒரு தமிழ் எக்ஸிபிஷன், புக் எக்ஸிபிஷன் நடக்கிறதுன்றது வந்து ஒரு ஸ்பெஷலான விஷயம். ஸோ யாருமே இதை மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக வந்துட்டு தெரிஞ்சவங்க எல்லாருமே இங்கே ரிப்பீட்டடாக வரணும். வருஷம் வருஷம் வாங்க, எல்லாமே படிங்க, நிறைய படிங்க.
நான் சின்ன வயசுலேருந்து வாசிச்சிட்டு இருக்கிறேன். வாசிக்கிறது தான் வந்து ஒரு ஒரு நண்பனாக இருந்தது சின்ன வயசில். எங்கள் ஊரில் லைப்ரரி இருந்தது. லைப்ரரியில் போய் வாசிக்க ஆரம்பிச்சது. அப்படியே பழக்கமாகி கொஞ்ச நாளாக வாசிக்கலை, ரொம்ப நாள் ஆச்சு வாசித்து. ஸோ திருப்பி வாசிக்க ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினைக்கும்போது இந்த இந்த இது புத்தக திருவிழா பற்றி மெசேஜ் வந்தது. சரி வந்து பார்க்கலான்னு வந்தேன். நல்லா இருந்தது. நல்லா நல்ல கலெக்ஷன் ஆஃப் புக்ஸு. ஸோ வந்தால் நிறைய நிறைய புக் வாங் வாங்காமல் போக மாட்டீங்க. ஸோ அதனால் கட்டாயம் வாங்க எல்லாரும்.
வணக்கம். வணக்கம். ஆஹ் இந்த புத்தக திருவிழாவுக்கு வந்து நான் ரொம்ப வருஷமா காத்திருந்து வந்திருக்கேன். வருஷம் வருஷம் வரும் பார்த்தீங்களா, அதெல்லாம் கணக்கு பண்ணி காத்திருந்து எப்போ எங்கே போடுவாங்கன்னு வந்திருக்கேன். ஏன்னா புத்தகத்தை அந்த அளவுக்கு நம்ம நேசிக்கிறதால வர புத்தகத்தை ஏன் நேசிக்கிறேன் அப்படின்னா, ஒவ்வொரு புத்தகமும் ஒரு ஒரு மாதிரி ஒரு பிரமிப்பை உண்டு பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு புத்தகமும் அதில் இருக்கிற ஒவ்வொரு பக்கமும் என்னை வேறொரு உலகத்துக்கு கூட்டு போகுது. என்னதான் நான் பள்ளி பாடங்கள் கல்லூரி பாடங்கள் படிச்சிருந்தா கூட இந்த இதெல்லாம் வாழ்க்கைக்கான பாடங்களா இந்த புத்தகங்களை நான் கவனிக்கிறேன். அதனால இந்த புத்தகத்தை நான் ரொம்ப ரொம்ப நேசிக்க வேண்டியிருக்குது, நேசிச்சுட்டு இருக்கிறேன். என் தனிமையை போக்குறதுல இந்த புத்தகங்கள் வந்து ரொம்ப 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 பங்கு வகிக்குதுன்னு நான் சொல்லுவேன். அது மட்டும் இல்ல, எதுக்கு இத்தனை புத்தகங்களை வாங்கி வாங்கி எதுக்கு கொண்டு போய் சேர்க்குறேன் அப்படின்னா, என்னோட அடுத்த தலைமுறைக்கு நான் சொத்து சேர்த்து வைப்பேன்ல, அந்த மாதிரி அறிவு சேர்த்து வைக்கணுன்றதுக்காக இந்த புத்தகங்களை நான் சேமிச்சு சேமிச்சு வைக்கிறேன். நான் இன்னும் சேமிச்சுக்கிட்டே இருப்பேன். இன்னும் அடுத்தடுத்த புத்தக கண்காட்சி எங்க இருந்தாலும் அதை தேடி தேடி நான் பயணிப்பேன். ஏன்னா அந்த புத்தகங்கள் என்னோட வளர்ச்சிக்கு பெரிய பெரிய பங்களிப்பே புத்தகங்கள் தான். ஒரு புத்தகத்தை நான் எடுக்கும்போது எடுக்கும்போது ஒரு கணமே இல்லாம இருக்கும் புத்தகம். எடுக்கும்போது உணராத அந்த கணத்தை புத்தகத்தை படிச்சு முடிச்சிருப்போம் பார்த்தீங்களா, அப்போ உணர்வும் அந்த அந்த புத்தகத்துல இருக்கிற கணம். அதுல அப்படி ஒரு விஷயங்கள் இருக்கும். புத்தகத்தோட ஒவ்வொரு பக்கமும் நான் பின்னுக்கு தள்ள தள்ள அந்த புத்தகம் என்ன முன்னுக்கு தள்ளிக்கிட்டு இருக்கு, வாழ்க்கையின் முன்னுக்கு என்ன தள்ளிக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு எழுத்தாளர்களுக்கும் ஒவ்வொரு சிந்தனையாளர்களுக்கும் நான் நன்றி கடன் பட்டிருக்கிறேன். இந்த அறிவை வந்து விரிவாக்குறதே இந்த புத்தகம் தான். நம்ம சிந்தனையை வந்து பரவலாக்குறதே இந்த புத்தகங்கள் தான் நான் சொல்லுவேன். ஆண்டு தமிழ் புத்தக திருவிழா நீங்க வச்சிருக்கு, உங்களுக்கு நன்றி, ரொம்ப நன்றி சொல்லியிருக்கேன், கடன் பட்டிருக்கேன். நிறைய நிறைய ஸ்டால்ஸ் போட்டிருக்கிறீங்க. அதுல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சிறப்பு வாய்ந்த புத்தகங்களா தனித்தனியா வச்சிருக்கிறாங்க. எல்லாரோட எழுத்தாளர்களும் பெரும்பான்மையோட மொத்த எழுத்தாளரோட புத்தகங்கள் இங்க இருக்குது. எல்லாருக்கும் சொல்றேன், சிபாரிசு பண்றேன். நிறைய பேர் நான் ஏற்கனவே வந்து பதிவு பண்ணிட்டேன், எல்லாரும் இங்க வரணும் அப்படின்னு நிறைய பேருக்கு பகிர்ந்திருக்கிறேன், விவரங்களை பகிர்ந்திருக்கேன், லொகேஷன் அனுப்பியிருக்கேன். கண்டிப்பா வருவாங்க. நீங்க உங்களோட சேவைக்கு வந்து மனப்பூர்வமான நன்றி, வாழ்த்துக்கள். தொடரட்டும் உங்களோட புரட்சி, நாங்களும் கலந்துக்கிறோம். நல்லது.
வணக்கம், என் பேர் மலர்வண்ணன். நான் பெங்களூரில் இருக்கேன், பானஸ்வாடியில். Born and brought up in Bangalore, Bangalore தமிழர். By profession I'm an acupuncture healer. அதே நேரத்தில் படிக்கிற பழக்கம் கொஞ்சம் இருக்குது. ஆனால் நான் படிக்க நல்லாவே தெரியும். ஸோ இந்த புக் ஃபேர் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இங்கே காண கிடைக்காத அரிய பல புத்தகங்கள்லாம் இங்கே வந்து பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அதுவும் எஸ்பெஷலி பெங்களூரில் வந்து இது மாதிரி நடக்கிறது வந்து தனி சிறப்பு. ஏன்னா இங்கே வந்து ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது பெரிய விஷயம். ஏன்னா இப்போ தமிழ்நாட்டில் கிடைக்கிது, அங்கே வந்து that is okay. But பெங்களூரில் இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு, இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் அமையிறது வந்து பெங்களூரில் உள்ள தமிழர்களுக்கு ரொம்பவே பெரிய விஷயம் இது. ஸோ அந்த வகையில் வெரி வெரி ஹாப்பி, ரொம்ப மகிழ்ச்சி.
வணக்கம், என்னுடைய பேர் மணிவேல் முருகன். நான் இந்த பெங்களூரில் முப்பத்தி ஐந்து வருடங்களாக இருக்கிறேன். வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறேன். இது வந்து புத்தக திருவிழா இல்லை, ஒரு அறிவு களஞ்சியம். அனைத்து மக்களும் இந்த அறிவு களஞ்சியத்தில் வந்து பங்கு பெற்று உங்களுடைய அறிவை வளர்க்கணும். மொபைல் ஃபோனு பார்க்குறத விட புக்கை பார்க்குறது ரொம்ப சிறந்த ஒரு வழிகாட்டுதல். அதனால் நிறைய புக்கு இங்கே கிடைக்கிறது. நிறைய அறிவை வளர்க்கக்கூடிய புக்கு இருக்குது. புக்குங்க அனைத்து மக்களும் வந்து இந்த புக்கு புத்தக திருவிழாவை நல்லபடியாக நடத்தி கொடுக்குமாறு அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இங்கே புக் எக்ஸிபிஷனுக்கோசரம் நான் மார்த்தாவள்ளிலேருந்து ஒன் ஹவர் ட்ராவல் பண்ணிட்டு வந்திருக்கேன். It's so interesting. I am so excited. So நிறைய புஸ்தகம் இங்கே இருந்தது. Very very happy. நல்ல வயிறு ஃபுல்லு சாப்பிட்ட மாதிரி மைண்ட் ஃபுல்லும் இருக்குது books. I have got a lot of books. அது எத்தனை நாள் ஆகும்னு தெரியாது, நிறைய நாள் ஆகும். But I am very happy to have new books at my home. I have lot of collection. This is one addition. Thank you.
வணக்கம் sir, good afternoon. One of the best experience is the third time இங்கே வர்றது. நம்ம பெங்களூரில் வந்தாலும் வெரி மச் நல்ல ஒரு கர்டியஸ் பீப்புள், ஆல் கலெக்ஷன்ஸ், உங்களுக்கு எந்த விதமான ஒரு பழைய லிட்ரேச்சர் ஆகட்டும் எல்லாமே கிடைச்சிருக்கு. We are really happy.
And ரொம்ப அற்புதமான அமைப்பு. இது தேவையான புக்குங்கெல்லாம் வாங்கிட்டோம். மறுபடியும் வருவோம் நாங்கள், இன்னொரு இதுக்கு வருவோம்.
கண்டிப்பாக வருவோம். கர்டியஸ் பீப்புள், ரொம்ப சந்தோஷமான ஒரு அட்மாஸ்பியர்.
நீங்களும் இதை கண்டினியூஸாக நடத்த வேண்டியது எங்களோட ரிக்வஸ்ட்.
கண்டிப்பாக நடத்தணும் சார் நீங்கள் வருஷம் வருஷமா. ரொம்ப நன்றி sir.
Thank you so much.
Thank you, take care sir, thank you.
நன்றி. நன்றி.